கதிர்காம தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை 3 மணி நேரம் வாக்குமூலம் என்பது வீரகேசரியின் தலைப்பு. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் கிரிவெஹர சோரத தேரரால் நிர்மாணிக்கப்பட்டதாக கூறப்படும் வீடொன்று தொடர்பில் ருஹுணு கதிர்காம தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை திஷான் குணசேகர நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்திருந்தார். எனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அறிவிப்புக்கு அமைய நேற்று முற்பகல் 11 மணியளவில் திணைக்களத்துக்கு வருகின்ற அவர் சுமார் 3 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கியதாக அந்த செய்தி இருக்கிறது. எனவே அதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கும் கருத்துக்களை முன்வைத்தார். மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் கதிர்காமத்தில் அமைக்கப்பட்ட வீடு தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். என் மீது எந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. அந்த வீடு தொடர்பில் சரியான தகவல்களை நான் மாத்திரமே அறிந்து வைத்திருக்கின்றேன். அந்த வீட்டை நிர்மாணித்தவர் சுகையினமுற்று உள்ளார். எனவே கிரிவேகர சோரத தேரரும் உயிரிழந்திருக்கின்றார். அதன் காரணமாக இந்த வீடு தொடர்பில் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக என்னை அழைத்திருக்கிறார்கள். அந்த வீடு மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமானது அல்ல, அது சோரத தேரருக்கு சொந்தமானது. எனவே தேரரின் செலவில் விமலரத்ன என்பவரை இந்த வீட்டை நிர்மாணித்திருக்கின்றார். யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்ச பாதுகாப்பாக இருப்பதற்கு நாட்டில் உள்ள அனைத்து விகாரைகளிலும் பாதுகாப்பு கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு என்பதாக அவர் தெரிவித்தார். எனவே இதனிடையே பஸ்நாயகிழமைவுக்கு சொந்தமான மாத்தறை மாலிம்படவில் உள்ள வீட்டில் நேற்று முன்தினம் பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு தற்போது தலைமறைவாகி இருக்கின்ற முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அங்கு மறைந்திருப்பதாக கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதன் போது அதற்கு பதில் வழங்கியிருந்தார். கேள்வி: உங்களுடைய வீட்டுக்கு சிஐடியினர் வருகின்றனர் அல்லவா, அது தொடர்பில் ஏதேனும் வினவப்பட்டதா என்பதாக கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த நாட்டில் அவ்வாறான ஒரு விடயம் இடம்பெறக்கூடாது, ஆனால் எனது வீட்டில் நடந்திருக்கிறது என்பதாக அவர் தெரிவித்தார்.
ඉතින් මගෙන් විශ්වාස කළා වෙන්න කියලා තියෙනවා.
அதனை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த வீட்டில் வயதான தாயும் வீட்டு பணியாளரும் இருக்கிறார்கள்.
ඇත්තටම ඔබතුමා දන්න විස්තර මොනවද අපිට කියන්න? ඒ කියන්නේ මොන වගේ පැත්තටම මහින්ද මහත්තයාට මේක අයිති?
குறித்த அதிகாரிகள் உரிய தேர்தல் உத்தரவின்றி சிவில் உடையில் அங்கு வந்திருக்கிறார்கள்.
මහින්ද මහත්තයාට නෙමෙයි අයිති.
அவர்களிடம் சட்ட ரீதியான எந்த ஆவணங்களும் இருக்கவில்லை.
සෝරත හාමුදුරුවෝ හැදුවේ. ඔක හැදුවේ විමලරත්න කියලා මහත්තයෙක් හැදෙව්වේ.
தாம் விசாரணை அதிகாரிகள் என்பதை கூட அவர்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை.
සෝරත හාමුදුරුවෝ වියදම් කරේ මහින්ද මහත්තයාට ආවම ඉන්න කියලා.
இது தொடர்பில் மாலிம்பட போலீஸ் வினவிய போது அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கவில்லை.
යුද්ධ දිනපු කාලේ මහින්ද මහත්තයාට හැම පන්සලකම වගේ ඕකේ කාමරයක් ගෙයක් ඉන්න තැනක් හදලා තිබුණා.
எனது தாயிடம் வாக்குமூலம் பதிவு செய்திருக்கிறார்கள். எனது வீட்டை சோதனை செய்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ඒ කියන්නේ මේ CID එකේ මිනිස්සු බලලා ගෙදරට ඇවිල්ලා තිබුණා.
சட்ட ரீதியாக அதனை மேற்கொள்ள வேண்டும்.
මම චෝදනාවලට නෙවෙයි, මම සිස්ටම් එකක් ගැන විශ්වාස තියෙන කෙනෙක්.
ஆனால் அங்கு அப்படி ஒன்று நடக்கவில்லை. இது அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உட்படுத்தும் விடயமாகும்.
දැන් කතරගම දේවාලය ගත්තොත් ආදායම් වියදම් ගැහුවොත් මගෙන් පස්සේ එන කිසිම නිලමේ කෙනෙක් එකෙන් හොරකම් කරයි කියලා අහන්න නෑ.
இறுதியில் தேசபந்து தென்னக்கோனை தேடி வந்ததாக கூறினார்கள் என்பதாக அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம்.
මොකද මම ඒක
எனவே நேற்று தினம் இந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு கதிர்காம தேவாலயத்தில் அமைக்கப்பட்ட வீடு தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு முன்னதாக நேற்று முன்தினம் அவருடைய வீட்டுக்கு சென்று தேசபந்து தென்னக்கோன் மாலி